இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் பிரியாணி. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by genreview.online. Genreview.online is one of the review portal site. தேவையான பொருட்கள்: மட்டன், ஆனியன், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகாய், அண்டிப்பருப்பு, இது கூட இஞ்சி பூண்டை பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். பிரியாணி மசாலா தயாரிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் இதில் எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா என்னென்ன பொருளுங்கிறத நான் அதில் டைப் பண்ணியே வச்சுருக்கேன். அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, எவ்வளோ அளவு எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறத. இதுதான் பிரியாணி மசாலாவுக்கு தேவையான பொருட்கள். இந்த பொருளை எடுத்து நல்லா வறுத்துக்கிடணும். வறுத்துக்கிட்டு நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றணும். நல்லா வறுத்து முடிஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் ஆற வச்சு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிடணும். இதுதான் கரம் மசாலா, பிரியாணி மசாலா. இது கூட தயிர் எடுத்துக்கிட்டு இப்போ மட்டனை ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நெய் ஊற்றி நெய் நல்லா தேவையான அளவுக்கு விட்டுக்கிட்டு அது கூட தேவையான அளவுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் மட்டனை போட்டு வதக்கி அது தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து அதோட சேர்த்து நல்லா ஆட் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரை ஒரு மூடி வச்சு ஒரு 3 or 4 whistle வச்சு மட்டன் வேக வச்சுக்கிடணும் ஃபஸ்ட்டு. இதை வந்து வச்சுட்டு அடுத்து திருப்பி இன்னொரு சைடு அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சு நெய் ஊற்றி தேவையான அளவுக்கு நெய், அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் எடுத்து நல்லா வதக்கிக்கிட்டு தேவையான அளவுக்கு அண்டி பருப்பு அதையும் எடுத்து வதக்கிக்கிட்டு அதையும் எடுத்து வதக்கிக்கோங்க. அதோட பல்லாரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பல்லாரி நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு இது கூட கொத்தமல்லி இலை, புதினா இலை இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு இதை நல்லா வதக்கி நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கிட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரித்து வச்சுருக்கோம்ல பிரியாணி மசாலா, அந்த கரம் மசாலா பொடி, அது பிரியாணி மசாலா பொடி நல்லா வதக்கிட்டு அதை கூட தக்காளியும் போட்டு வதக்கிக்கிடணும். வதக்கி முடிஞ்சோன்னா தயிரும் சேர்த்து வதக்கிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம அவிய வச்சு எடுத்துருக்க மட்டன் அதில் போட்டு நல்லா கிண்டி இது பண்ணிட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எத்தனை கப் நம்ம அரிசி எடுத்துருக்கோமோ அதுக்கு தக்கன. இப்போ 1 கப் அரிசினா 2 கப் வாட்டர். நல்லா தண்ணி சேர்த்து விட்டுட்டு இப்போது நம்ம ஊற வச்சுருக்க அரிசி அதை எடுத்து இது கூட கொட்டி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அப்போ தண்ணி பதம் பார்க்கணும். தண்ணி தேவையான அளவுக்கு கரெக்டாக ஊற்றிட்டு 2 கப் அரிசினா 4 கப் தண்ணி ஊற்றிட்டு உப்பு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலையா தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒருக்க கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடிக்கோங்க. இவ்வளோ தான். இதுதான் பிரியாணி, மட்டன் பிரியாணி. மூடி வச்சு 3 விசில் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி ரெடி. இது கூட தயிர் பச்சடியோ இல்லை எக்கோ வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.